தன்னம்பிக்கையும் தைரியத்தையுமே மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய தனுசு ராசிக்கு சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். சனி பகவான் தனுசு ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் அதிபதி. அப்படிப்பட்ட சனி பகவான் 3ஆம் இடத்தில் கடந்த 1.75 வருஷமா அமர்ந்து ஆட்சி பெற்று அவர் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தையும், தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான சிம்ம ராசியையும், தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விருச்சிக ராசியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப அவர் வக்ரம் அடைந்து உங்களுக்கு பலன்களை தரப்போறார். இந்த வக்ர காலத்தில் என்ன பலனை தருவார், எப்படிப்பட்ட பலன்கள் தருவார்? 1.75 வருஷமா முயற்சி ஸ்தானத்துல இருந்த சனி பகவான் கடுமையான முயற்சியில கூட கடுகளவு நன்மை மட்டுமே செஞ்சார். ஆனா இந்த வக்ர பயிற்சியில அவர் பெரிய பலன் தருவாரா, மிகப்பெரிய வெற்றியை தருவாரா, சாதனைகளை செய்ய அவர் சப்போர்ட் பண்ணுவாரா அப்படிங்கிறது தான் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கான கேள்வி. உங்க கேள்விக்கான விடை இன்னும் 10 நிமிஷத்துல கிடைச்சிடும். காரணம், இன்னும் 10 நிமிஷம் இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கான விடைகள் தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிடும். எப்படி பயணம் செய்ய போறோம், எதுலெல்லாம் நம்ம வேகம் எடுக்க போறோம், எங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்க்க போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்ற தனுசு ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சோசியல் மீடியா அக்கௌண்டான வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இதுல எல்லாம் இந்த வீடியோவோட லிங்கை வச்சு மற்றவர்களும் பயன்பெறும்படி செய்யுங்க. தனுசு ராசி அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துல 1, 2, 3 4ஆம் பாதமும், பூராட நட்சத்திரத்துல 1, 2, 3 4ஆம் பாதமும், உத்திராட நட்சத்திரத்துல முதல் பாதத்தையும் கொண்டது. அதுல மூல நட்சத்திரம் என்பது கேது பகவானின் நட்சத்திரம், பூராடம் என்பது சுக்கிரனின் நட்சத்திரம், உத்திராடம் என்பது சூரியனின் நட்சத்திரம். இந்த 3 அதிபதிகளின் நட்சத்திரங்களையும் குருவை ராசி அதிபதியாகவும் கொண்ட தனுசு ராசிக்கு தான் இந்த சனி வக்ர பயிற்சியை பார்க்க போறோம். வக்ரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பூமிக்கு மிக அருகாமையில் ஒரு கிரகம் வரும் பொழுது பூமியை அது வேகமா கடக்கும். அந்த வேகமா கடக்கும் பொழுது நம்ம பஸ்லயோ ட்ரெயின்லயோ போகும்போது ஜன்னல் வழியா வெளியில பார்த்தா மரம், செடி, கொடி, கரண்ட் கம்பம் எல்லாம் பின்னோக்கி வேகமா போற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும். அந்த தோற்றம் தான் வக்ரம். அந்த மாதிரி ஒரு கிரகம் முன்னோக்கி பார்த்துக்கிட்டே பின்னோக்கி பயணம் செய்யற காலத்திற்கு பெயர் வக்ர காலம். ஒரு குறிப்பிட்ட தூரம் அது பின்னோக்கி பயணம் செஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் முன்னோக்கி வரும். இந்த வக்ரம் தொடங்குறது ஜூன் 29ல. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆவறது நவம்பர் 15ஆம் தேதி. நவம்பர் 15ல இருந்து சனி வக்ர நிவர்த்தியாகி மீண்டும் முன்னோக்கி பயணம் செய்வார். அந்த மாதிரியான காலகட்டத்துலதான் உங்களுக்கு என்ன பலன்களை சனி பகவான் தருவார். கடுமையான முயற்சியில கடுகளவு பலன் தந்தவர் இப்ப இன்னும் பலன் தராம போயிடுவாரா அப்படிங்கிற பயமும் தனுசு ராசிக்கு இருக்கும். ஆனால் வக்ர காலம் என்பது உங்களுக்கு கிடைத்த பலன்களை அதிகரித்து கொடுக்கும். உங்களோட முயற்சிகள் பெரிய அளவுல பலன் கிடைக்கும். 5ஆம் இடத்தை வந்து சனி பாக்குறதுனால குழந்தை பாக்கிய சிக்கல், குழந்தை பாக்கியம் தாமதமா இருந்ததுன்னா அது எல்லாம் இப்ப உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களோட குலதெய்வ அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இப்ப கிடைக்கும். முன்னோர்களின் சொத்து, உங்களோட ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சிக்கல்ல இருக்கு, வழக்குல இருக்குன்னா அதெல்லாம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். உங்களுக்கு இழந்த பதவிகள், இழந்த பட்டங்கள், பாராட்டுகள், உங்ககிட்ட தேவையில்லாம பிரச்சனை ஏற்படுத்தினவங்க எல்லாமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்களோட இணக்கமா செயல்படுவாங்க. இது எல்லாமே அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதுனால ஏற்படக்கூடிய பலன்கள். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார் தன்னுடைய ஏழாம் பார்வையால். அப்ப தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கும். தந்தை வழி உறவுகளோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிரும். தந்தையின் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தை வழியாக ஆதாயம் கிடைக்கும். தந்தையின் பலன்கள் நிறைய கிடைக்கும். தந்தை வழியா உங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி வரணும், உங்க அப்பா வகித்துக்கிட்டு இருந்த பதவியை அவர் முதுமையின் காரணமா கைவிட்டுட்டாருன்னா அந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். கவர்மெண்ட்ல அப்பாவோட ஜாபே உங்களுக்கு ஏதாவது வர மாதிரி இருந்து அதுக்கு நீங்க முயற்சி செய்றீங்கன்னா இப்போ அந்த மாதிரியான வேலைகள் உங்களுக்கு கிடைக்கும். தந்தையின் ஆசீர்வாதம் பரிபூரணமா கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பாக்கியத்துக்காக நீங்க ஏதாவது சிகிச்சை முறை மேற்கொள்ளணும், மருந்து மாத்திரை எடுத்துக்கணும்னா இப்ப அருமையா எடுத்துக்கலாம். இயற்கையாக கரு உருவாவதற்கும் IVF போன்ற ட்ரீட்மெண்ட்ல கரு உருவாகிறதுக்கும் இது அருமையான காலகட்டம். யாராவது ஒருத்தர் மருத்துவ சிக்கல்கள்னால IVFல தான் குழந்தை பெத்துக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலையில இருந்தா இப்ப போய் நீங்க அதற்கான சிகிச்சை முறையை மேற்கொண்டால் உங்களுக்கு சக்சஸ் ரேஷியோ ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அப்ப குழந்தை பாக்கியத்துக்கு தடையா இருக்கக்கூடிய கர்ப்பப்பை கட்டி, கர்ப்பப்பை பிரச்சனைகள்லாம் இப்போ மருத்துவம் பார்த்தால் ரொம்ப ஈஸியா சரியாயிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு. அதனால இதை சரியாக பயன்படுத்தி கொண்டு உங்கள் குழந்தை பாக்கிய தடை தாமதத்தை நீக்கிக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்துல இருக்கிற போட்டியை நீங்க ஈஸியா சமாளிச்சிடலாம். உங்க தொழில் பழையபடி சகஜ நிலைக்கு திரும்பிடும். வரவு செலவுகள் ரொம்ப சீராக இருக்கும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி பண்றதுக்கு வங்கிகள்ல லோன் வாங்குறதோ அல்லது அரசு மானியங்கள்ல அப்ளை பண்றதுக்கு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அப்ளை பண்ணா ரொம்ப சீக்கிரத்திலேயே உங்களோட லோன் ப்ராசஸ் ஆகி வந்துடும். அந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பு. அதனால தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க இதை சரியா பயன்படுத்திங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் ஏராளமாக வரும். புதிய வாய்ப்புகள்ல நீங்க விரும்பிய வாய்ப்பு, உங்களோட கனவு என்ன இருக்கோ அந்த கனவு நனவாகிற மாதிரி ஒரு அருமையான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். எந்த தொழில் என்ன வியாபாரத்துல இருந்தாலும், கலைத்துறை, அரசியல் எதுல இருந்தாலும் உங்களோட நீண்ட கால கனவு ஒண்ணு நனவாகிறதுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவுல சப்போர்ட் பண்ணும். விவசாயிகளுக்கு புதிய சாகுபடி முறை அல்லது ஏதாவது ஒரு நவீன யுக்தியை நீங்க விவசாயத்துல பூத்தணும்னா அதுக்கு இப்ப நீங்க ட்ரையல் பண்றதுக்கு அருமையான காலகட்டம். அந்த ட்ரையல் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான காலகட்டமா இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துக்கு ஏத்த விவசாய சாகுபடி முறையை ட்ரையல் பண்ணா அது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைப்பு இது.
சீனியர் சிட்டிசன்கள்லாம் குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு கிடைக்கும். உங்களோட குழந்தைகள் உங்களோட அனுசரணையா இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஆன்மீக பயணம் போறதுக்கான அமைப்பு ஏற்படும். அந்த ஆன்மீக பயணத்தை அற்புதமாக அமைச்சு உங்களோட மன நிறைவான ஒரு பக்தி சுற்றுலாவாக அதை அமைத்து நீங்க மன நிறைவு பெறுங்க. ரொம்ப அருமையான உறவுகள் உங்களோட நெருங்கி வர மாதிரியும் உங்களோட மனசு அமைதியாகவும் இருக்கும். உடல் உபாதைகள் எதுவும் இருந்தா அதுல முன்னேற்றம் ஏற்பட்டு உடல் பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலமான 139 நாட்கள் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் தரும், நல்ல மாற்றத்தை தரும், குடும்பத்தில் அமைதியையும் சந்தோஷத்தையும் தவளச் செய்யும். எல்லா விதத்திலும் உங்களோட முயற்சிகள் உங்களுக்கு நல்ல பலனை தரும். எந்த வயதில் இருந்தாலும் சரி, என்ன துறையில் இருந்தாலும் வெற்றிக்கான ஒரு அருமையான தொடக்கமாக இந்த 139 நாட்கள் இருப்பதால் சிறப்பாக பயன்படுத்தினால் வாழ்க்கையிலும் சரி, தொழில், வியாபாரம், வேலையிலும் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்வதற்கு இது ஒரு அருமையான காலகட்டம். சிறப்பாக பயன்படுத்தி வெற்றியடையுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.